மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor YouTube channel நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் நாம் இருக்கின்றோம். மாதாவை பற்றிய அரிய செய்திகளை தினம்தோறும் நம்முடைய mariyannaikanapor YouTube channel உங்களுக்கு தந்துட்டுருக்குது. இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு தினந்தோறும் வேணும்னால் புதிதாக பார்க்கின்றவர்கள் MMJ அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர் அதை டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு அனுப்புங்க. தினந்தோறும் உங்களுக்கு மாதாவை பற்றிய அரிய செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கப்படும். அன்பானவர்களே, இந்த தொடரில் நாம் இந்த வாரத்தில் நாம் என்ன பார்த்தோம்னா, மாதா பிரார்த்தனையில் தெரியாத புரியாத வார்த்தைகளுக்கான விளக்கங்களை பார்த்துட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போகின்ற விளக்கம் என்னென்னா, மன்றாட்டு என்னென்னா, ஸ்துதியர்களின் ராக்கினியை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இதுதான் மாதா பிரார்த்தனையில் வர ஒரு பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை அது என்ன ஸ்துதியர், அது என்ன ராக்கினி? ஸ்துதியர்னா யார், அவங்களுக்கு ராக்கினி யார்? இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸ்துதியர்களின் ராக்கினியை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த ஸ்துதியர்கள் யாருன்னா, ஆரம்பத்தில், அதாவது கத்தோலிக்க திருச்சபையின் ஆரம்பம், அங்கே என்னாச்சுன்னா, கிறிஸ்தவர்கள் ஆனாவே ரோமை பேரரசர்கள் அவங்கள பிடிச்சி கொன்னுருவாங்க. பல விதமான சித்திரவதைகளுக்கு உட்படுத்தி அவங்கள கொன்னுருவாங்க. இவங்க ரொம்ப ரொம்ப விசுவாசத்தில் உறுதியாக இருந்தாங்க. ஆண்டவர் ஒருவரே, இயேசு ஒருவரே கடவுள், அவர்தான் ஆண்டவர் அப்படின்றதுல ரொம்ப விசுவாசமாக இருந்தாங்க, உறுதியாக இருந்தாங்க. அவங்களுடைய விசுவாசம் கற்பாறை போன்று இருந்தது. என்னுடைய உயிரை கூட நீ எடுத்துக்க, ஆனால் கடவுள் ஆண்டவர் இயேசு தான் எனக்கு கடவுள் அப்படின்றத அவங்க உறுதியாக அறிவிச்சிட்டு இருந்தாங்க தங்களுடைய வாழ்க்கையின் மூலம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுமையான சித்திரவதை, தீக்கிரையாக்குறது, எண்ணெய் கொப்பரையில் போட்டு வேக வைக்கிறது, அவங்களுடைய உடல் உறுப்புகளெல்லாம் ஒன்று ஒன்றா பிச்சு பிடுங்கி சாகடிக்கிறது, நெகத்தில் ஊசி ஏற்றுறது, சுண்ணாம்பு காலவாயில் போட்டு கொல்றது, சிங்கம் புலி போன்ற விலங்குகளுக்கு உணவாக போட்டுறது, இப்படி பல டைப்பான சித்திரவதைகளை அவங்க அனுபவித்து செத்துருக்காங்க ஆண்டவருக்காக. இப்படியெல்லாம் உறுதியான விசுவாசம் இல்லாமல் ஐயோ நம்மளாம் கொன்னுடுவாங்க அப்படின்ற பயத்தில் கோழைகள் ஆகி விசுவாசத்தை மறுதளிச்சுட்டு போனவங்களும் இருக்காங்க. அவங்கெல்லாம் அப்போஸ்டேட்ஸ்ன்னுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது கோழைகள், விசுவாசம் மறுதளிப்பாளர்கள் அவங்கெல்லாம். ஆனால் மற்றவர்கள் உறுதியாக இருந்தாங்க இல்லையா, எந்த கொடுமைக்கும் அஞ்சாமல், பயப்படாமல், தைரியமாக, தயக்கமே இல்லாமல், விட்டு கொடுக்காம, ஆண்டவர் ஒருவர் தான் கடவுள் அப்படின்றத தங்களுடைய வாழ்க்கையில் நிரூபித்து வேத சாட்சிகளாக ரத்தம் செஞ்சு மறுதளித்தவர்கள் ஸ்துதியர்கள்ன்றாங்க எனப்படுகிறார்கள். அவங்க கன்ஃபஸர்ஸ், அதாவது விசுவாசத்தை அறிக்கையிட்டாங்க தங்களுடைய உயிரை கொடுத்து. அப்படி இருப்பவங்கள தான் ஸ்துதியர்கள் அப்படின்ட்டுன்னு போற்றப்படுகிறார்கள். 4ஆம் நூற்றாண்டில் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்துதியர்கள் அப்படின்ற பட்டம் தங்களுடைய பேச்சு வன்மை, எழுத்து வன்மை, போதிக்கும் வன்மையால், திறமையால் அருமையாக பணி செய்து இறந்த புனிதர்கள், அவங்களுக்கும் இந்த ஸ்துதியர்கள்ன்ற பட்டம் கொடுக்கப்பட்டது. லேட்டர் பீரியட், நம்மளுடைய காலத்தில் இன்னும் ஒரு 1000 வருஷத்துக்கு உள்ள வருடங்களில் பார்த்திங்கன்னா, வேத சாட்சிகளாக உயிர் விடாமல், ஆனால் தங்களுடைய உதாரணமான வாழ்க்கை மூலம் புனிதர்களாக மரித்து புனிதர்களான அவர்களுக்கும் இந்த ஸ்துதியர்கள் என்ற பட்டம் அவருடைய பின்னால் வழங்கப்பட்டுச்சு. இவங்க எல்லாத்துக்கும் தாய் யாருன்னா மாதா. மாதா தன்னுடைய விசுவாசத்தில் மிக உறுதியாக இருந்தாங்க. எப்படி அந்த ஆதி காலத்தை ஸ்துதியர்கள் கொடுமைக்கு ஆளானாலும் ஆண்டவரை விசுவசித்து ஏற்றுக்கிட்டாங்களே, அதே போல தான் தேவதாயும் தன்னுடைய மகன் பாடாத பாடுகள் பட்டு சிலுவையை தூக்கிக்கிட்டு கல்வாரி மலைக்கு போகின்ற பொழுது மாதா கூடவே போனாங்க. அவங்களுக்கு அப்போ தெரியும், அங்கே போனால் நமக்கும் அவமானம், தன்னுடைய மகனுக்கும் அவமானம் நிகழப்போகுதுன்னு தெரியும் நல்லாவே. ஆனாலும் தன்னுடைய உறுதியான விசுவாசத்தில் அவங்க அப்படியே கற்பாறை போன்று இருந்தாங்க. மாதா எதற்கும் பயப்படவில்லை, கலங்கவில்லை. தன்னுடைய மகனை பின்தொடர்ந்து போனாங்க. என்னை நீங்கள் பின் செல்லணும்னால் சிலுவையை தூக்கிட்டு பின்னால் வாங்க அப்படின்னு ஆண்டவர் சொன்னார் இல்லையா, அதுக்கு முதல் உதாரணம் மாதா தான், வேற யாரும் கிடையாது. மாதா தான் முதல் உதாரணம். அந்த தாய் தன்னுடைய மகனை பின்தொடர்ந்து போனாங்க, அவமானம் வரும்னு தெரிஞ்சும். அப்படி போய் கல்வாரி மலையில் அந்த அவமானத்தை தாங்கி மிக உறுதியான விசுவாசத்தோடு மீட்பு திட்டத்தில் தன்னோட மகனோட கூடவே இருந்தாங்க. தான் மகன் உயிர் விடுகின்ற வரைக்கும் மாதா சிலுவை அடியில் நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ மாதாவும் ஒரு ஸ்துதியர். ஆக ஆதி திருச்சபையில் பல கொடுமைக்கு ஆளாகி வேத சாட்சிகளாக தங்களுடைய உயிரையே ரத்தம் சிந்தி கொடுத்து ஆண்டவருக்கு சாட்சியாக இருந்து உறுதியான விசுவாசத்தில் இருந்தவங்களும் ஸ்துதியர், தேவதாயும் ஸ்துதியர். ஆக எல்லாருக்கும் ஸ்துதியர்களின் ராக்கினியாக இருக்கிறாங்க மாதா. மாதா அரசியாக இருக்கிறாங்க. ஆகவே தான் இந்த ஸ்துதியர்களின் ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படின்ற பிரார்த்தனை நம்முடைய ஜெபமாலை முடிஞ்சு சொல்கிற இதில் இருக்குது. அன்பானவர்களே, இந்த செய்தியை எல்லாருக்கும் பரப்புங்கள். தேவதாயின் பக்தியை, செய்தியை எல்லாருக்கும் கொடுக்கின்ற தூதர்களாக இருங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.